தமிழ்நாட்டில் இருக்கும் ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சம் வாக்காளர்களில் ஆறு கோடியே பதினாறு லட்சம் வாக்காளர்களுக்கு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த படிவங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் ஐம்பது விழுக்காடு படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு பி எல் ஓக்களால் பெறப்பட்டிருப்பதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்திருக்கிறார். எந்த வாக்காளரின் பெயரும் விடுபடாது என்று தெரிவித்திருக்கும் அவர், இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் வாக்களித்த விவரங்கள் கிடைக்காத வாக்காளர்கள் என்ன செய்ய வேண்டும், ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருந்து அவர்களில் இருவருக்கு தற்போதைய திருத்த படிவங்கள் கிடைக்கவில்லை எனும்போது அவர்களை என்ன செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட செய்தியாளர்களின் பல கேள்விகளுக்கு தெளிவான பதில் அளிக்காமல் பட்டியல் தயாரித்த பிறகு பார்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று பதிலளித்திருக்கிறார்.
நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு தீர்வு திருத்தம் இங்கே நடைபெற்று வருகிறது. மொத்தமா பார்க்கணும்னா நம்ம வாக்காளர் பட்டியல் as on October twenty seventh six point four one crore வாக்காளர்கள் உள்ளது. அதிலிருந்து நம்ம ninety six point two two percentage six point one six crore வாக்காளர்களுக்கு நம்ம பிஎல்ஓஸ் வீட்டு வீடா போய் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஸ் பார்க்கணும்னா டிசம்பர் ஃபோர்த் வரைக்கும் எனுமரேஷன் ஃபேஸ் சொல்றோம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் அந்த எனுமரேஷன் ஃபார்முக்கு டிஜிட்டைஸ் பண்றது. அந்த கணக்கு பார்க்கணும்னா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபார்ம்ஸ் திரும்பி வந்துச்சு அண்ட் டிஜிட்டைசேஷன் ப்ராசஸ் ஆன்கோயிங் இருக்கு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க, நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, எந்த வாக்காளருக்கு ஒரு இன்கொயரி பண்ண இல்லாம ஒரு ரீசன் இல்லாம எந்த இஆர்ஓ பட்டியலிருந்து எடுக்க முடியாது. நம்ம டிராஃப்ட் ரோல் பப்ளிஷ் பண்ணும்போது ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலே அந்த அந்த லோக்கல் பாடிஸ், ரூரல் இருந்தாலும் சரி அர்பன் இருந்தாலும் சரி, நம்ம அந்த பட்டியல் வெளியிட்டுவோம். அந்த பட்டியல்ல ஒரு நாலு கேட்டகரிஸ் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ஒன்னு டெத், ஒன்னு ஆப்சென்டி, ஒரு பெர்மனன்ட்லி ஷிஃப்டட், இல்லைன்னா எனுமரேஷன் ஃபார்ம் ஏற்கனவே கார்டு ஏற்கனவே இருக்கு டூப்ளிகேட், அதுல இன்னொன்னு காலம் கூட இருக்கு, எனுமரேஷன் ஃபார்ம் அவங்க வாங்கவே இல்லை. இந்த அஞ்சு கேட்டகரிஸ்ல நம்ம தெளிவா எல்லா இடத்துல டிஸ்பிளே பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, நம்ம நம்ம டிஇஓ வெப்சைட்ல சிஇஓ வெப்சைட்ல முழுசு டிஇஓஸ் அவங்க அவங்க அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிஸ் பொறுத்த வரைக்கும் சிஇஓ வெப்சைட்ல எல்லா two thirty four assembly constituencies நம்ம டிஸ்பிளே பண்ணுவோம்.
இதுல பார்க்கணும்னா நம்ம டோட்டல் மேன் பவர் இன்வால்வ்னா மொத்தமா கிட்டத்தட்ட eighty three thousand two fifty six நம்ம ஆஃபீஷியல்ஸ் இருக்கோம். எனக்கு சேர்த்துட்டு நம்ம பிஎல்ஓ வரைக்கும், பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ் வரைக்கும். வாலண்டியர்ஸ் பார்க்கணும்னா இதுல நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வாலண்டியர்ஸ். அதே மாதிரி நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், நம்ம பிஎல்ஏஸ் சொல்லுவோம், பிஎல்ஏ டூஸ், அது பார்க்கணும்னா தமிழ்நாட்டிலே முழுசா இந்தியாவில நமக்கு தான் ஹையஸ்ட் இருக்கு, two lakh forty five thousand three forty. இத்தனை பேர் இந்த எக்ஸசைஸ் ஒரு நீட்டா ஒரு கரெக்ட் மேனர்ல எந்த எலிஜிபிள் சிட்டிசன் வெளியே போகக்கூடாது, every eligible citizen has to be included. அதாவது உங்களுக்கு அந்த எலிஜிபிள் கண்டிஷன்ஸ் இருக்குன்னா நீங்க கண்டிப்பா நம்ம வாக்காளர் பட்டியல்ல இருக்கணும். அதுதான் இத்தனை பேருடைய முயற்சி. பிஎல்ஓஸ் நம்ம பார்க்கணும்னா மொத்தமா sixty eight thousand four sixty seven இருக்காங்க இப்போ. பிளஸ் அடிஷ்னல் பிஎல்ஓஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம் புதுசு ரேஷனலைசேஷன் போலிங் ஸ்டேஷன்ஸ்ல. அதுல பார்க்கணும்னா ஒரு த்ரீ டுவெண்ட்டி செவன் பிஎல்ஓஸ் முழுசா நூறு சதவீதம் அவங்க ஒர்க் முடிச்சிருக்காங்க. ஸோ நிறைய வேலை போயிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இப்போ நமக்கு ஃபோர்த் டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். உங்க எல்லாம் ஒத்துழைப்பு கேட்குறோம். ஏதோ கரெக்ட் தகவல் கொஞ்சம் நீங்க எல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க நமக்கு இன் டெசிமினேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். ஸோ அது ஒரு வேண்டுகோள் எல்லாத்துக்கும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு கூட ஒரு வேண்டுகோள், டிஇஓஸ் அவங்க அவங்க லெவல்ல கொடுத்துருக்காங்க எப்படி ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், ஹெல்ப் டெஸ்க் ஓபன் பண்ணிருக்கோம், பிஎல்ஓஸ் போயிட்டு இருக்காங்க வீட்டு வீட்டுக்கா. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் முடிஞ்ச வரைக்கும் ஃபில் பண்ணீங்க. பிஎல்ஓஸ் இல்லைன்னா அந்த வாலண்டியருடைய அசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு உங்க எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி தயவு செய்து அதை கொடுத்துங்க உங்க கன்சர்ன்டு பிஎல்ஓ கிட்ட.
என்ன தப்பு பண்ணியிருக்கேன்றது எனக்கு வந்து இப்ப டிசம்பர் ஃபோர்த்துக்குள்ள என்னுடைய டிராஃப்ட்ல பேர் வரலன்னா நான் என்ன தப்பு பண்ணதால ரிஜெக்ட் ஆச்சுன்னு தெரியணும். அப்படி தெரியாம திருப்பி நான் டிசம்பர் ஃபோர்த் அப்புறம் திருப்பி நான் அப்ளை பண்ணேன்னா அதே தப்பு பண்ணி ரிஜெக்ட் ஆகும். ஸோ இதுக்கு வந்து ஒரு வாக்காளருக்கு நீங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்றீங்க? எதனால ரிஜெக்ட் ஆச்சுன்றதே எனக்கு தெரியலன்னா நான் அடுத்த வாட்டி பண்ணும்போது அதே ரிஜெக்ட் வரும்.
நம்ம யார் யார் எனுமரேஷன் ஃபார்ம் வாபஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே டிராஃப்ட் ரோல்ல வரும். எதுவும் நம்ம ரிஜெக்ட் பண்றது போறது இல்லை இந்த நேரத்தில். Nothing will get rejected. நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் திருப்பி வந்துச்சுன்னா அது கண்டிப்பா இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த வாட்டி கமிஷன் தெளிவா சொல்லியிருக்காங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க எந்த வாக்காளர் பேர் ரோல்ல இல்லை நம்ம சொல்லணும், எது காரணமாக அவங்க இல்லை ரோல்ல. நம்ம பூத் வைஸ் ஒரு வாக்குச்சாவடி போலிங் பூத் வைஸ் சொல்லி ஆகணும். ஸோ இஆர்ஓஸ்க்கு அது தெரியும், பிஎல்ஓஸ்க்கு கூட நம்ம ட்ரைனிங்ல சொல்லியிருக்கோம். அந்த லிஸ்ட் கூட இருக்கு இப்போ.
மேடம், ஒரு வீட்ல வந்து அப்பாக்கு இருக்கு, பையனுக்கு இல்லை, அதே வீட்ல. அது எப்படி மேடம் ஷிஃப்டட் ஆனா கூட மொத்தமா ரெண்டு பேருக்கு தானே வரக்கூடாது? மகனுக்கு இருக்கு, தந்தைக்கு இல்ல, அம்மாக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு என்ன மேடம் ரீசன்? அது மட்டும் இல்லாம லோக்கல் பிஎல்ஓஸ் வந்து வீடு வீடா வந்து ஃபார்ம் தரது இல்ல. அங்க இருக்க ஒருத்தவங்க கூட வச்சு இவங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்களா, இவங்களே வெரிஃபை பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாம் இருக்கு. ஸோ இதை நம்ம எப்படி இது பண்ணணும்?
அதுதான் அதுதான் நம்ம இப்போ பண்ணிடுவோம். அந்த ஹவுஸ் டு ஹவுஸ் எனுமரேஷன் சொல்றோம் இல்ல, நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன். அதுல ஒரு மெயின் இஷ்யூ இதுதான். ஒரு குடும்பம்னா ஒரு செக்ஷன் ஒரு பார்ட்க்கு உள்ளே இருக்கணும். ஒரு மல்டி ஸ்டோரிட் அபார்ட்மெண்ட்னா அவங்க ஒரு எல்லாமே ஒரு பார்ட்ல இருக்கணும். ஒரு தேர்வுலனா எல்லாமே ஒரு பார்ட்ல இருக்கணும். அதுதான் ப்ராசஸ் இப்போ நடக்கும். ரேஷனலைசேஷன் ஆஃப் போலிங் ஸ்டேஷன் சொல்லுவாங்க.
ஃபார்ம் வாங்கியிருக்காங்க, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க. ஆனா டூ தௌசண்ட் டூ அந்த லிஸ்ட்ல வந்து அவங்களோட நேம் இல்ல. அப்போ ஆனா அந்த பிஎல்ஓஸ் வந்து கம்பல்சரி அதை வந்து நீங்க ஃபில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்ஜெக்ஷன் கொடுக்க கூட அதுக்கு அந்த ஓட்டர்ஸ் என்ன பண்ணணும்?
இல்ல, அதுதான் பிஎல்ஓஸ் பிளஸ் நம்ம வாலண்டியர்ஸ் அவங்க ஹெல்ப் அவங்க ஹெல்ப் பண்ணணும். நான் பிஎல்ஓ ஆப்லேயே they can அவங்க போய் அதுல பார்க்கலாம் அவங்க எங்கே இருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு எஃபர்ட். ஏன்னா டீலிமிட்டேஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா எப்படி முன்னூறு இருபத்தி ஏழு பிஎல்ஓஸ் முடிச்சிருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
ஏன்னா சேம் தொகுதி தான், ஆனா வந்து நேம் வந்து டூ தௌசண்ட் டூ லிஸ்ட்ல இல்ல. கரண்டா ஓட்டர் ஐடி இருக்கு, எஸ்ஐஆர் ஃபார்மும் இருக்கு. ஆனா பிஎல்ஓஸ் வந்து அதை கம்பல்சரி ஃபில் பண்ண சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய கேசஸ் வருது. அவங்க வந்து ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்?
இல்ல, எது இருந்தாலும்மா திருப்பி சொல்றேன், யார் பேர் நம்ம பட்டியலிருந்து எடுக்க முடியாது. அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம சேர்க்க போறோம்.
டாப்ல இருக்கிற காலம் மட்டும் ஃபில் பண்ணா போதும்ன்றாங்க சில சிஓஸ் சொல்றாங்க, டிஓஸும். ஸோ அது மட்டும் சஃபிஷியன்டா? நிறைய மாவட்டங்கள்ல அப்படி சொல்றாங்க.
அது சஃபிஷியன்ட் இல்லை, அவங்க மேப்பிங் பண்ணணும். ஆனா அப்படி கொடுத்தாங்க கூட நம்ம ஆட் பண்ணணும்.
மேடம், இப்ப
டிராஃப்ட் ரோல்ல வரும்.
மேடம், மேப்பிங் ஆயிருக்கா ஆகலையான்றதை எப்படி மேடம் கண்டுபிடிக்க முடியும்?
You want to add something?
நான் கொடுத்துறேன், நான் ஒரு டீடைல்ஸ் சொல்லி கொடுத்துறேன் மேடம். அவர் கேட்ட கொஸ்டின் தான் திரும்ப கேட்கறேன், நீங்க அதை சொல்லல ஆன்சர். அது சரியானதா தப்பானதான்றதை நாங்க எப்ப தெரிஞ்சுக்க முடியும் மேடம்? நான் கொடுத்துறேன் ஃபார்ம், அது தப்பா இருக்கு, அது டிஜிட்டலைஸ் ஆகுமா ஆகாதா மேடம்?
அதை நம்ம டிராஃப்ட் ரோல் வெளியிட்டுவோம்.
இல்ல மேடம், அதுக்கு முன்னாடி தெரியாதா உங்களுக்கு நாங்க தப்பான டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடையாதான்னு கேட்கறோம். ஏன்னா நீங்க
பிஎல்ஓஸ்க்கு தெரியும், பிஎல்ஓஸ்க்கு தெரிஞ்சிடலாம். அவங்க ஆப்ல அந்த ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க.
பட் அவங்க டீடைல்ஸ் கரெக்டா கொடுக்கலன்னா நீங்க டிஜிட்டலைஸ் பண்ண முடியாதா மேடம் அதை? இல்ல மேடம், நான் ஃபார்ம் கொடுத்துறேன், எந்த தப்பா இருக்குன்னா உங்களால அதை கம்ப்ளீட்.
நீங்க எல்லாம் சத்தம் போடலைன்னா கேள்வி காதல.
மேடம், நான் ஃபார்ம் கொடுக்குறேன், அது தப்பா இருக்கு, தப்பான டீடைல்ஸ். நீங்க அப்ப பிஎல்ஓ என்ன பண்ண முடியும் மேடம் அதை?
பிஎல்ஓ அது அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க, ரைட்?
Yes madam.
அவங்க ஃபீல்ட்ல போய் வாங்கியிருக்காங்க, அதை ஃபீல்டு என்கொயரி ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க, அதை இஆர்ஓக்கு கொடுத்துருவாங்க, அதை லிஸ்ட்ல வந்துரும்.
Two thousand two Two thousand five two thousand two two thousand five S I R ரோலை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன்ல நிறைய ரோல்ஸ் பேஜஸ் வந்து எம்டியாவே இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய ரோல்ஸ் வந்து பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணி பார்க்கும்போது சீரியல் நம்பர், அந்த சீரியல் நம்பர் நீங்க ஒரு காலத்துல கேக்குறீங்க, அந்த சீரியல் நம்பர் மட்டும் இல்லாம இருக்கு. நிறைய வாக்காளருக்கு வந்து அப்ப இருக்கிற எபிக் நம்பர் இல்லாம இருக்கு. இப்படி two thousand two two thousand ஃபைவ்ல வந்து அந்த ரோல்லையே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது சாதாரண மக்கள் அதை கண்டுபிடிக்கிறது எப்படி மேடம் ஈஸியா இருக்கும்?
அது திருப்பி நீங்க சொல்லிருக்காங்க, நான் ரிப்ளை பதில் கொடுத்துருக்கேன் இதுக்கு ஏற்கனவே.
ஆன்லைன் எஸ்ஐஆர் அக்செப்ட் பண்றது இல்ல அப்படின்னு சில இடங்கள்ல ஆன்லைன் எஸ்ஐஆர் வந்து அக்செப்ட் பண்றது இல்ல அட் பிரசன்ட் அப்படின்னு சில அபிஷியல்ஸ் சொல்றாங்க. அது என்ன மேம் ஃபேக்ட்? அவங்க
இல்ல, ஆன்லைன் அக்செப்ட் ஆயிட்டு இருக்கு.